உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 26ஆம் ஞாயிறு, 29/9/2024. திருப்பலி முன்னுரை. இறையாட்சியை உரிமையாக்க நம்மை தகுதியாக்குவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 26ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. அவ்வாறே அதிதூதர்களான மிக்கேல், கபிரியேல், ரபேல் விழாவும் கொண்டாடப்படுகிறது. மிக்கேல் தீமையை எதிர்த்து போரிடுபவராகவும், கபிரியேல் கடவுளின் செய்தியை கொண்டு செல்பவராகவும், ரபேல் குணம் அளிப்பவராகவும் விளங்குகின்றனர். இன்றைய நாளில் தவறான படிப்பினைகளை கொடுத்து மாசற்றவர்களை பாவத்தில் விழ செய்கின்றவர்களின் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் அமிழ்த்து விடுவது நலம் என்கிறார் இயேசு. மேலும் நிலை வாழ்வை இழந்து விடாதபடி நமக்கு இடரலாயிருக்கும் அனைத்தையும் களைந்துவிட வேண்டும் என்றும் கூறுகிறார். கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் இறைவாக்கு உரைப்பவர்களாகவும் நற்செயல்களால் இறையன்பை பகிர்ந்தும் முடிவில்லா நிலை வாழ்வுக்கு நம்மையே தகுதியாக்குவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 25 முதல் 29 முடிய. முதல் வாசக முன்னுரை. எண்ணிக்கை நூலில் ஆண்டவர் மோசேயின் ஆவியிலிருந்து எடுத்து மூப்பர்கள் 70 பேருக்கு அளித்தார். ஆவியை பெற்ற அவர்கள் இறைவாக்கு உரைத்தார்கள். 70 பேரோடு கூடாரத்தில் இல்லாது பாளையத்தில் இருந்த எல்தாதுவும் மேதாதுவும் இறைவாக்கு உரைத்தனர். இதை மோசேயிடம் யோசுவா அறிவிக்க, மோசே அனைவரும் இறைவாக்கு உரைக்கும்படி ஆண்டவர் தம் ஆவியை அளித்துள்ளார் என்றார். கடவுளின் ஆவியை பெற்றுள்ள நாம் அனைவரும் இறைவாக்கினர்களே என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை.
திருத்தூதர் யாக்கோபு தம் திருமுகத்தில் செல்வர்களின் செயல்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். வேலையாட்களுக்கு உரிய கூலியை கொடுக்காமல் அவர்கள் பிழைப்பை கெடுப்பதும், சேர்த்து வைத்த செல்வங்களால் ஆடம்பரமாகவும் இன்பமாக வாழ்வதும், நேர்மையானவர்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிப்பதும் கடவுள் முன் உங்களுக்கு எதிர் சான்றாய் விளங்குகிறது என்றார். செல்வர்கள் தங்கள் செல்வத்தினால் கடவுளுக்கு உகந்தவற்றை செய்து இறைவனையும் மனிதரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீது உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் மோசேயை போன்று அனைத்து மக்களையும் முடிவில்லா நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்லும் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகை நீதியின் பாதையில் வழிநடத்தும் அன்பு இறைவா, நாங்கள் குடும்பத்திலும் பங்கு தளத்திலும் நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு அனைவருக்கும் முன்மாதிரியாய் வாழ வேண்டும் என்றும் புனித மிக்கேல் அதிதூதர் போன்று தீமைகளை எதிர்த்து போரிடுபவர்களாகவும் பிறருக்கு உதவும் நல் மனம் கொண்டவர்களாகவும் விளங்கிட வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். குழந்தைகளை ஆசீர்வதித்து வழிகாட்டும் அன்பு இறைவா, எம் பங்கில் வாழும் குழந்தைகள், இளையோர்கள் மற்றும் உலகெங்கும் வாழும் அனைத்து இளையோர்களையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பும் அரவணைப்பும் நல் வழிகாட்டுதலும் கிடைத்திட வேண்டுமென்றும் இறைவனை அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும் நல்ல உடல் நலமும் நல்ல எதிர்கால வாழ்வும் தந்திட வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, மத, இன, மொழி கலவரங்களில் இருந்து எம் நாட்டு மக்களை காத்தருளும். சிறுபான்மை மக்கள் மீது அடி தடி நடத்துவதும் பொய் வழக்குகள் தொடுப்பதும் வருத்தத்தக்கதாய் உள்ளது. அரசியல் தலைவர்களின் பின் பலத்தால் நடக்கும் இக்கொடுமையிலிருந்து அனைத்து மக்களையும் காத்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, இன்றைய திருப்பலிக்கு வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் எம் ஊர் மக்களையும் ஆசீர்வதித்து நல்ல உடல் நலத்தோடு அன்பில் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றும் அருள் நலமும் பொருள் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.